Hello viewers, Siragadikka Aasai new promo. Meena வந்து விஜயாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. என்ன ஹெல்ப்னா, இது மாதிரி அந்த பொண்ணும் அந்த பையனும் வந்து கிளாஸ் எடுக்கிற இடத்துல லவ் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க லவ் பண்ணுறாங்க, அவங்க ஃபேமிலிக்கு தெரியாததான் வந்து இங்கே தங்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிறாங்க மீனா. கண்டுபிடிச்ச மீனா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே ஆதாரத்தோட பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிரூபிச்சு அதுக்கப்புறம் பொண்ணுடைய அப்பா அம்மா வர சொல்லி அவங்க கூட வந்து அந்த பொண்ணை வந்து ஒப்படைச்சிடுறாங்க. கொஞ்சம் விட்டு இருந்தால் இது கேஸ் வரைக்கும் இருக்குமா, ஆனால் எப்படியும் வந்து என் பொண்ணு நல்லபடியாக எங்ககிட்ட ஒப்படைச்சிட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு அந்த இடத்துல நன்றி சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து அண்ணாமலைல வந்து மீனா மட்டும் இல்லைன்னா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும் விஜயா பாத்தியா, ஆரம்பத்திலே மீனா சொன்னா கேட்டிருக்கலாம் அப்படின்ட்டு அண்ணாமலை அப்புறம் பார்வதி எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கப்புறமா மீனாக்கு வந்து நன்றி சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மீனா, நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா வந்து என்ன ஆயிருக்குன்னே தெரியாது. அதை நினைக்கும் போதெல்லாம் ஒரு மாதிரி வந்து ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கு. எப்படியோ சரியான நேரத்துல நீ வந்த வந்து எல்லாமே வந்து பிரச்சனைகளை சரி செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்பவே மீனாவுக்கு நன்றி சொல்றாங்க. ஐயோ அத்தை இருக்கட்டும், உங்களுக்காக இது மட்டும் இல்லை என்ன வேணாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன்றாங்க. இவ்வளோ நாளா நான் உன்னை இவ்வளோ தப்பா நினைச்சிருக்கேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்த்து ரோஹிணி ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.